நேற்று மிச்சர் போட்ட வீடியோவை பார்த்தீங்க. இப்போ வந்து நம்ம லட்டு போட போகிறோம். சூப்பராக ஒரு லட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாமி கும்பிட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. நம்ம வந்து லட்டு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிப்ரேஷனே வந்துட்டு நம்ம சக்கரை பாவு ரெடி பண்ணுறது தான். நீங்கள் நாட்டு சக்கரையில் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணலாம். நம்ம பிள்ளைங்க எல்லாமே இன்றைக்கி வெள்ளை சக்கரையில் வேணும்ட்டாங்க, அதனால் வெள்ளை சக்கரையில் பண்ணுறோம். சர்க்கரையில் இருக்கிற டஸ்ட்டு போகணும் அப்படின்னா நம்ம லைட்டாக பாலை ஊற்றி நுர கட்டினதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு அந்த சர்க்கரையில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் போயிடும். மாவு பதம் வந்து ரொம்ப முக்கியம். இதுக்கு வந்து சைடில் வந்துட்டு எண்ணெயும் நம்ம ஊற்றி காய வச்சிடலாம். பாருங்கள் அந்த டஸ்ட்டு எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. நேற்று மிச்சர் போட்ட வீடியோ பார்க்கலன்னா போய் பாருங்கள் Nigal Mahizh YouTube சேனலில். அதில் வந்து மாவு பதம் சொல்லியிருப்போம். அந்த அளவுக்கு பக்குவமாக கரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பூந்தி சூப்பராக வரும். இதுக்கும் முக்கால் பதத்தில் வெந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த பதத்தில் எடுத்துக்குங்க. பூந்தி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. கம்பி பதம் ரொம்ப முக்கியங்க. ரொம்ப முருக விடாமல் ஒரு கம்பி பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ பூந்தி ஊற்றி பூந்தி லைட்டாக முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்து அந்த சக்கரை பாவில் போட்டுருங்க. அப்போ தான் வந்து அது சக்கரை வந்து நல்லா பூந்திக்குள்ளே இறங்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கும். லட்டு பூந்தி ஊற்றுறதுக்கு கடலை மாவு மட்டும்தாங்க. கடலை மாவு, தண்ணி, உப்பு கூட சேர்க்கக்கூடாது. நட்ஸு போடுறோன்னா போட்டுக்கலாங்க. நாம் வந்து வெள்ளரி விதை போட்டிருக்கிறோம். வெள்ளரி விதை சூப்பராக இருக்கும். அதனால் வந்து வெள்ளரி விதையை அழகாக பொரித்து அதில் வந்து சேர்த்திருக்கோம். ஏலக்காவை பொடி பண்ணும்போது நம்ம வெறும் ஏலக்காவை அரைக்காமல் கொஞ்சம் சர்க்கரையை போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக வருங்க. அதை வந்து தூவி விட்டு நல்லா கிளறி விடுங்க. எந்த அளவுக்கு கிளறி விடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அப்போ தான் வந்து லட்டில் வந்து எல்லா இடத்துலையுமே ஏலக்காவோட ஸ்மெல் சூப்பராக இருக்கும். இது நம்ம Nigal Mahizh சொந்தங்களுக்கு நாமெல்லாம் செஞ்சு கொடுக்குறோங்க இந்த தீபாவளிக்கு. அதனால் வந்துட்டு முந்திரி திராட்சையெல்லாம் வந்து நல்லா தூக்கலாக போட்டு அதை வந்து பக்குவமாக பொரித்து அதையும் வந்துட்டு நம்ம லட்டோட சேர்த்த போகிறோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பலூன் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். மெயின் வந்து முந்திரி திராட்சையெல்லாம் வந்து கருகாமல் பார்த்துக்குங்க. அப்போ தான் வந்துட்டு லட்டு வந்துட்டு செமையாக இருக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் கருகல் வாசம் வந்ததுனாலும் டேஸ்ட்டே வீணாக போயிருங்க. திராட்சை முந்திரியெல்லாம் வந்துட்டு நம்ம நெய்யில் வந்து வணக்கி போட்டிருக்குறோங்க. நெய்யோடு அப்படியே ஊற்றி இந்த லட்டை வந்து பிடிச்சி பாருங்கள், செமையாக இருக்கும். செம டேஸ்ட்டாக இருந்தது. Nigal Mahizh சொந்தங்கள் எல்லாத்துக்குமே இந்த லட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. Nigal Mahizh எல்லாருமே டீமாக பிரிஞ்சு ரெண்டு டீமாக வந்துட்டு லட்டு பிடிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. எல்லாம் அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் பிடிச்ச லட்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நைஸாக பிடிச்சிருக்கிறேன். இதெல்லாம் கவிதா அவங்க பிடிச்ச லட்டு பாருங்கள்.
அண்ணா இங்கேண்ணா நான் பிடிச்சதுண்ணா முந்திரியா இருக்குது திராட்சை.
அங்கே பாருங்கள். இது தேவி பிடிச்சது.
கவிதா கொஞ்சம் எடுத்துட்டு வருதா?
இது அனிதா,
ரெண்டும் கலந்துருக்கும்.
வளரத்த, விமலாக்கா, இது பூமிகா,
இதெல்லாம் கலந்து
விமலாக்கா, இது என் மனைவி. என் மனைவி இவ்வளோ தான் பிடிச்சிருக்காங்க பாவம்.
நம்ம செஞ்ச Nigal Mahizh லட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது விற்கிறதுக்கு இல்லை, நம்மளுடைய Nigal Mahizh சொந்தங்களுக்காக நம்ம மெனக்கடலோடு செஞ்சது.
Nigal Mahizh சொந்தங்கள் லீவு முடிஞ்சு வந்து மீண்டும் லட்டு கேட்பாங்கன்னு எக்ஸ்ட்ராவும் போட ஆரம்பிச்சாச்சுங்க. ப்ளஸ் வந்து நேற்று போட்ட மிச்சரை வந்துட்டு நம்ம Nigal Mahizh சொந்தங்கள் போனஸ் கொடுக்குறக்காக எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பாதி செட்டு நம்ம வந்து மீண்டும் லட்டு பிடிக்க ஆரம்பித்தாச்சுங்க. அதே மாதிரி Nigal Mahizh சொந்தங்கள் எல்லோரும் ஒரே டீம் ஆகி ஃபுல்லாகவே லட்டு செய்ய ஆரம்பித்தாச்சு. இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன ஸ்வீட் அண்ட் காரம் செஞ்சீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நாங்கள் செஞ்ச லட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Nigal Mahizh சொந்தங்களுக்கு எல்லாமே நம்ம போனஸ் கொடுக்குறக்காக எல்லாமே ரெடி பண்ணி ஆரம்பித்தாச்சுங்க. இதுக்காக 2 நாள் லீவ் விட்டு நம்ம மெனக்கடலோடு செஞ்சுருக்கிறோம். ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. ப்ளஸ் எங்கள் பெரியமாட்ட வந்துட்டு காரக்கல்ல கேட்டிருந்தேன், அதையும் ரெடி பண்ணியாச்சு. நம்மளுடைய Nigal Mahizh sambar தூளும் நம்மளுடைய வரமிளகா தூளும் போட்டு உப்பு போட்டு நம்ம வந்து இந்த காரக்கல்லை ரெடி பண்ணியிருக்கிறோம். எனக்கு காரக்கல்லை ரொம்ப பிடிக்கும். Nigal Mahizhல 65 ப்ராடக்ட் இருக்குங்க. வெறும் ஒரு ப்ராடக்டில் ஸ்டார்ட் பண்ணது இன்றைக்கி Nigal Mahizh படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி 65 ப்ராடக்ட் இருக்குது. நாளைக்கு நாம் போனஸ் கொடுக்குற வீடியோ வருங்க. நம்ம சம்பளம் கொடுக்குற வீடியோவே நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ போனஸ் கொடுக்குற வீடியோ நாளைக்கு வருங்க. நம்மளுடைய லட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க.